திருமலை வாழ் வெங்கடேசன் கல்ப தருவினை போலருள் ஈசன். திருமலை வாழ் வெங்கடேசன் கல்ப தருவினை போலருள் ஈசன். அவன் அருவானவன் உருவானவன் பெருமானவன் நாராயணன் வாழ்க என்றும் வெல்க. அவன் அருவானவன் உருவானவன் பெருமானவன் நாராயணன் வாழ்க என்றும் வெல்க. வெற்றி முழங்கிடும் சங்கும் கையில் சுற்றிடும் மாழியும் தங்கும். வெற்றி முழங்கிடும் சங்கும் கையில் சுற்றிடும் மாழியும் தங்கும். வெண்ணை உரியாடிய ஒரு யாதவன் பரியோட்டிய பெருமானை கூறு புகழ் யாரு? வெண்ணை உரியாடிய ஒரு யாதவன் பரியோட்டிய பெருமானை கூறு புகழ் யாரு? காவிரி சோலையை கொண்டான் எந்தன் நாவினில் பாடலில் நின்றான். காவிரி சோலையை கொண்டான் எந்தன் நாவினில் பாடலில் நின்றான். அவனை நாடியதால் நாரணனை பாடியதால் பார்த்தது என்ன நயனம் ரங்கன் சயனம். அவனை நாடியதால் நாரணனை பாடியதால் பார்த்தது என்ன நயனம் ரங்கன் சயனம். சத்யநாராயணன் தேவன் அன்பர் நித்தியம் கொண்டாடிடும் தோழன். சத்யநாராயணன் தேவன் அன்பர் நித்தியம் கொண்டாடிடும் தோழன். அவன் அருவானவன் உருவானவன் பெருமானவன் நாராயணன் வாழ்க என்றும் வெல்க. அவன் அருளானவன் மருளானவன் இருளானவன் ஒளியானவன் ஹரிவோம் அவனை அறிவோம். அவன் அருளானவன் மருளானவன் இருளானவன் ஒளியானவன் ஹரிவோம் அவனை அறிவோம். ஹரிவோம் அவனை அறிவோம். ஹரிவோம் அவனை அறிவோம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த.